ரெண்டு முட்டையை வச்சு குழி சட்டியில் பணியாரம் மாதிரி egg bites செஞ்சோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். அதுக்கு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டைக்கு தக்கப்படியான உப்பு, தனி மிளகாத்தூள் 1/4 ஸ்பூன் போடுறேன். உரப்பு தக்கப்படி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் குட்டியாக அரைஞ்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துறேன். கேரட்டு பொடுசாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். முருங்கை பீன்ஸுங்கிற க்ரீன் பீன்ஸையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா விங்ஸை வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒவ்வொரு குழிக்கும் ஒவ்வொரு ஸ்பூன் எண்ணெய்ங்கிற விதத்தில் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகலை, அதுக்குன்னு ஊற்றிட்டேன், அதனால கொதிக்காமல் இருக்குது. இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு எண்ணெய். இந்த ஸ்டேஜில் திருப்பி போட்டலாம். அடியில் வெந்துருச்சு பாருங்கள். இந்த காய்கறியை வேக வச்சு கூட போடலாம். இங்கிலீஷில் எக் சொல்லுவாங்க. நான் எண்ணெய் கொஞ்சம் கூட தான் ஊற்றுவேன், இல்லைன்னாலும் அரை ஸ்பூன் ஊற்றினா போய் போதும்.
பாருங்கள், எண்ணெய் கம்மியாக தான் இருக்குது. இன்னும் ரெண்டு குழிக்கு வரும். நல்லா எண்ணெயை ஊற்றிடுவோம். நல்லா சூடாக இருக்குது சட்டி, அதனால் சீக்கிரம் வெந்துருச்சு. இது பாருங்க, எண்ணெய் கம்மியாக இருக்கிறதுனால வர மாட்டேங்குது. இப்போ ஆஃப் பண்ணிடலாம், அடுப்புலேருந்து எடுத்துடலாம். Egg bites ready. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கமெண்ட் பண்ணியே மாட்டேங்கிங்க. கமெண்ட் பண்ணாத மேற்கொண்டு வீடியோஸ் போட எனக்கு வசதியாக இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.